கோபாலையா, சக்கர சித்திரையா, பதினெட்டு சித்திரையா, 18 சித்திரையா, அவன் நினச்ச காரியம் நிறைவேறுமா, நிறைவேற்ற மாட்டியா கோபாலையா? உனக்கு பாதாள காசு சித்தநாதர்கிட்ட பூஜை பண்ணிட்டு வந்துட்டேன். வெள்ளிக்கிழமையே பண்ணிட்டேன் அந்த குழந்தைக்கு. ஐயா, நீ ஞாயிற்றுக்கிழமை நாள் இவனோட காரியம் சித்தி ஆகிறதுக்கு 2 நாள் பூஜை செஞ்சாச்சு. ஐயா, கொஞ்சம் மனசு கவலையாக இருக்குது, இதுலேருந்து என்னை காப்பாற்றி கொடுங்க, மீட்டு கொடுங்கன்னு கேட்டுக்கிறான். அந்த பெங்களூர்லேருந்து இருக்கிற பையனுக்கு நல்ல மாதிரியா அந்த காரியம் நிறைவேற்றி கொடுக்குறியா? அவன் மனசில் இருக்கிற எனக்கு காரியத்தை நிறைவேற்றி கொடுக்குறேன்னா எனக்கு உத்தரவு கூடாப்பா. சரி, கட்டணது உண்மை அப்படின்னா கண்டிப்பாக காரியம் நிறைவேற்றண்டா அவனுக்கு. கருட சித்திர அருள்வாக்கு மூலியமாக கர்நாடகாவிலேருந்து நமக்கு கூப்பிட்டு அழைச்ச அந்த கண்ணீர் மலுக்க இருக்க வச்சு வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பியா? இதில் கொஞ்சம் தாமதமாக தான் வந்துகிட்டே இருக்குது. சரி, இந்த தாமதத்தை உடச்சி கொடுக்குறியா ஐயா? அந்த குழப்பம் என்ன இருந்துட்டு தான் இருக்குமா அப்படின்னா மீண்டும் கட்டு. குழப்பம் இருந்துகிட்டே தான் இருக்குன்னா இன்னொரு தரமும் கட்டிவிடு. இல்லைடா அதுலேருந்து மீட்டு தரேன்னா வாக்குடு. அங்கே குழப்பம் அதிகமாகவே ஆகிட்டு இருக்குது கண்ணே. இதை விட சண்டை சிக்கலில் போய் நிற்கும் பொழுது. ஆமாவா? ஒரு சண்டையில் தான் போயிட்டு இருக்குதா? சரி, எனக்கு அதுதான் 3 தரம் கட்டிவிட்டானா, 3 தரம் கட்டிவிட்டானா சண்டை சிக்கலில் தான் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அது நீ சொல்கிறது உண்மை, நான் சொல்கிறது உண்மை. சரி, ரைட்டு. ஐயா, அந்த சிக்கல் சண்டை உண்மைதானா? இதுலேருந்து மீள முடியுமா? இது கிடைக்குமா? கிடைக்கும் அப்படின்னா வாக்குடு. இல்லைடா இதை வந்து ஆகவே ஆகாதுன்னா திருப்பியும் கட்டியே கொடு. இதுக்கு உண்டான விளக்கத்தை எனக்கு சொல்லு. இது பெரிய சிக்கலில் போராடிட்டு இருக்கும் போதுடா. இது 2-3 பேர் கையாளுவாங்க மாதிரி தெரியுது அந்த விஷயத்தில். 2-3 பேர் கையாளுறாங்க இந்த விஷயத்த. நீ இல்லாமல் இன்னும் 2 பேர் கையாளுறாங்க. ஆமாம், இதை டாமினேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வேற யாரோ ஒருத்தர் இதை ப்ரோக்ராமை டாமினேட் பண்ணுறாங்க. கோபால் ஐயா, வேறு என்ன ஐயா இதுக்கு வழி? அம்மா நாகாத்தம்மா, இந்த குழந்தை பேரை சொல்லி மஞ்சள் குங்குமம் பால் முட்டையை வச்சு பூஜை பண்ணால் இதுக்கு உண்டான பலிதீபம் ஆகுமா? நாளைக்கு மஞ்சள் குங்குமம் பால் முட்டையை வச்சு உனக்கு பூஜை பண்ணா அம்மா நீ புத்து வளர மாதிரி உன் குடும்பத்தை வளர்த்து கொடுக்குறேன்னா எனக்கு வாக்குடு. கட்டி இருக்கிறது உண்மை. அம்மா, இந்த காரியத்தை நிறுத்தி கொடுன்னா நான் உனக்கு காலையில் பூஜை பண்ணால் நடத்தி கொடுக்குறேன்னா எனக்கு வாக்கு கொடுக்கு. புத்தில் ஊத்துறா பாலுன்னா அந்த குடும்பத்துக்கு பால் வாத்துறேன்னா வாக்கு கொடு. ஆகாதுன்னா கட்டி கொடு.
இது கொஞ்சம் சிரமமாக தானே இருக்குது. அங்கேயுமே உனக்கு உத்தரவு வரல, குத்து கணக்குமே உத்தரவு வரல. அம்மா என்னோட குருநாதர் பெருமாள்கிட்ட போய் சேருவராய பெருமாள் காலில் விழுந்தா கரம் பிடிப்பானா இந்த குழந்தைய? சேருவராய பெருமாளை தொட்டா அவர்கிட்ட பூஜை செஞ்சால் வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னா எனக்கு வாக்கு கொடு. சேருவராய பெருமாளை தொட்டு ஒரு 30 நாள் ஆயிடுச்சு, அவருக்கு பூஜை பண்ணால் உத்தரவு கிடைக்குமா? கட்டியிருக்கிற அப்பா சேருவராய பெருமாள் ஐயா, நீ வாக்கு கொடுத்தா அந்த காரியம் நடக்கும். 7000 பேர்த்த வாழ வச்ச இடம் அந்த இடம், பல லட்சம் பேர்த்த வாழ வச்ச இடம், 5 தலைமுறையாக இருக்கிற கோயில். அவருக்கு தானே உத்தரவு கிடச்சிருக்குறா. சேருவராய பெருமாள்கிட்ட போய் உன் பிரச்சனை கோரிக்கை அவருக்கு பூஜை பண்ணுறா நாளைக்கு. சரியா? 5 தலைமுறையாக இருக்குது அந்த கோயில், பல ஆயிரம் பேர் கல்யாணம் பண்ணி இருக்கிறாங்க. உன்னோட காரியம் அதுக்கு தான் கேட்டுக்கிறேன். அவர்கிட்டயே உத்தரவு வாங்கியிருக்கிறேன். நாளைக்கு காலைல செருவராய பெருமாள்கிட்ட பூஜை பண்ணிட்டு அங்கேருந்து உனக்கு வீடியோ காலில் வந்தா குழந்தை. சந்தோஷமா? சரிங்க, கண்டிப்பாக நிறைவேற்றி வைக்கிறேன் குழந்தை. முடியும்னா முடியாதுன்னு சொல்ல. இப்போ நான் ஒரு சாமியை கேட்டு வந்து இந்த சாமி ஆகாது அந்த சாமி ஆகாதுன்ட்டாங்க. அவர் உனக்கு உத்தரவு கொடுத்துக்கிறாரு, நான் கொடுக்கல, அவர் கொடுத்துக்கிறாரு. அதை நிறைவேற்றி வச்சுறேன் கண்டிப்பாக. அதுதான் சண்டை சிக்கல் எல்லாமே நான் சொல்லிட்டு நான் தெளிவாக அதை நான் 100% நான் முடியடிச்சு உனக்கு கொடுத்துருந்தா குழந்தை. அங்கேயே உட்காந்து பூஜை முடிச்சுட்டு உனக்கு எல்லாமே வீடியோ கால் எடுத்து விடுவேன் குழந்தை. உன் கண்ணீர் மழுக்க இந்த கரடி சித்திர வச்சது வேண்டியதெல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றி வைக்கிறேன் அந்த குழந்தை. சந்தோஷம்.